வணக்கம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பக்தர்களை கால்நடைகள் என ஆபாசமாக பேசுவதா? பக்தர்கள் கொந்தளிப்பு. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பக்தர்கள் அரசு கலை கல்லூரி அருகே உள்ள கழிவறையை பயன்படுத்த சென்றபோது அங்கிருந்த பணியாளர்கள் பக்தர்களிடம் தலா 10 ரூபாய் வசூலித்துக் கொண்டு அவர்களை கால்நடைகள் என ஆபாசமாக பேசியதால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். இது குறித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஏய், அதே தேவையில்ல சுத்தம் இல்லாத வச்சுக்கிற பரவாயில்ல. மாடுன்ற என்ன நீ? யார மாடுன்றா? மாடுன்றா?
பேசு.
ஆமாங்க, அங்க பாரு, அவனை பாரு. மாடுன்ற வர பொம்பளைங்க எல்லாம் மாடு மாரி வராங்கண்ணே.
சொல்லுங்க, பிரச்சனை என்ன சொல்லுங்கம்மா. அம்மா.
இங்க போயிட்டுண்ணா, இங்க பாருண்ணா. எல்லாருமே 19 தான், எல்லாரையும் சொல்ற வராங்களா?
மூணு பேருமா காசு மட்டும் கரெக்டா இருக்கான்னு கேக்குறீங்கல்ல, கொடுத்தப்பன்னு சொல்றோம்ல. உள்ள போய் ரெண்டு மூணு பேரும் ஒரு இடத்துல அடைச்சுக்கிறோமா போய் நின்னுட்டு? எங்க எதுக்கு போறோம்? எதுக்கு போறோம் உள்ள?
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரிவல பாதையில் வந்து டாய்லெட் இருக்குது. லேடிஸ்லாம் டாய்லெட் போயிட்டுருக்காங்க. உள்ளார போயிட்டு வந்துட்டு வந்து வெளியில் வந்து கேட்குறாங்க, ஏன்பா இவ்வளோ க்ளீனாகவே டாய்லெட் இல்லை, இதுக்கு ஏன்பா காசு வாங்குறீங்களே, இது க்ளீன் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பசங்க ரெண்டு பேர் சொல்கிறானுங்க, அது நாங்கள் செய்ய மாட்டோமே, அது எங்களுக்கு அந்த வேலை இல்லையே. அப்போ அந்த லேடி கேட்குறாங்க, காசு வாங்குறீங்களே, நீங்கள் தானே செய்யணும், நாங்கள் செய்ய முடியாது, நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையே, நீங்கள் பண்ணுங்க, அதெல்லாம் எங்களுக்கு அதில் இது ரூல்ஸ் இல்லை அப்படின்னு. அதுக்கு இந்த லேடி சொல்கிறாங்க, ஏம்மா இவ்வளோ பேர் போகிறாங்களே, ஒரு ஒரு ஆளாக உள்ள விடலாமே அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த தம்பி சொல்கிறான், மாடு மாரி போகிறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ மாடுன்றான் லேடிஸ் எல்லாரையும். இதெல்லாம் நியாயமா? இந்த வீடியோ கொண்டு என்ன சொல்கிறேன்னா, தயவுசெய்து இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஐயா கலெக்டர் ஐயா, இதுக்கு முன்னே இருந்த ஒரு கலெக்டர் மிஸ்டர் கந்தசாமி அவர்கள் ஐஏஎஸ், அவர் ஒரு டைம் ரைடு வரும்போது இப்படி தான் நடந்தது. ஆனால் அவர் வந்து சரி பண்ணார். அது தயவுசெய்து சொல்கிறேன், இப்போ இருக்க மாவட்ட ஆட்சியர் இதை கொஞ்சம் சரி பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க.